வெளியே வந்த பிறகு அவனை வந்து நார்கோ அனாலிசிஸ், பிரைன் மேப்பிங் அனாலிசிக்கு உட்படுத்தணும் அப்படின்னு சொன்னாங்க. அதனுடைய நோக்கம் என்னன்னா, அதுக்கு அந்த உள்ளூர் சப் இன்ஸ்பெக்டர், உள்ளூர் டிஎஸ்பியும் அவங்களோட சேர்ந்து செயல்பட்டாங்க. இவன் எங்கெங்க இருக்குதுன்னு சொல்லிட்டான்னா அதை தோண்டி எடுத்து போட்டுடலாம் அப்படின்ற ஐடியா தான் இருக்கணும். இல்லைன்னா எதுக்காக அவனை பிரைன் மேப்பிங்கு, எதுக்காக நார்கோ அனாலிசிஸ், அது செல்லுபடி ஆவறதில்லை அப்படின்னு Supreme Court chief justice Balakrishna பெஞ்சில் கூட அது தீர்ப்பு இருக்கு. அது அன்னிலிருந்தே சொல்லிட்டு வராங்க. ரெண்டாவது, சிட்டு வந்துட்ட பிறகு கூட இவங்க இதே தான், அவர் யாரு, ஐடென்டிட்டியை சொல்லுங்க, அவரை பிரைன் மேப்பிங் வைங்கன்னாங்க. அது வந்து செல்லா காசா ஆயிடுச்சு. அப்புறம் அவங்களே ஒரு கட்டுக்கதையை விட்டாங்க. இதெல்லாம் அவங்களே பேசுறது. இது இப்போ யார் கொஸ்டின் ரைப்பர் பண்ணாரு அவங்கள, இந்த பீமா அப்படின்றவர் பணம் திருடிட்டாரு, திருடன்.